அதாவதுங்க, பெரியவங்க சொன்னால் பெருமாள் சொன்ன மாதிரின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. நான் நான் பேசும்போது ஊடால பேசக்கூடாது, பேசுனதுக்கு அப்புறம் கூட பேச நான் ஏற்றுக்கிறேன். அதாவது பிளான் என்ன அப்படின்னு சொன்னால், ரெண்டு நாளாக வந்து குற்றாலத்துக்கு வந்துட்டு இதை முடிச்சுட்டு இப்படியே கிளம்பி திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகிறதா ஒரு பிளான். திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு தான் முத முத போயிட்டு அப்புறமா குற்றாலம் வர்றதா ஒரு பிளான் முத சொன்னோம். அதுக்கப்புறம் இல்லை வேணாம், குற்றாலத்துக்கு போவோம், ரெண்டு நாள் குளிச்சு கிழிச்சு இருந்துட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம திருச்செந்தூர் போவோம் அப்படின்னு சொல்லி இவ சொன்னா, அதுக்கு நானும் சரின்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிட்டேன். நேற்று நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா, நைட்டு எங்களுக்குள்ள கடுமையான வாக்குவாதம், பயங்கரமான சண்டை. காரணம் என்னென்னா, எப்பா நம்ம ரெண்டு நாளாக வந்து இங்கே குற்றாலத்தில் இருந்திருக்கோம், நீயும் குடிச்சிருக்க நானும் குடிச்சிருக்கேன், ரெண்டு பேருமே சுத்தபத்தம் கிடையாது. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் சுத்தமாக போகணும். அதாவது மனசுக்குள்ளேயும் சுத்தமாக இருக்கணும், உடம்பும் சுத்தமாக இருக்கணும். எந்த ஒரு தீய பழக்கமும், ஒரு ஆலோசனை கூட்டம், ஒரு கலந்துரையாடல், ஒரு மான் வேட்டை, உங்கள் பாணியில் சொ
இந்த கதை இருக்குதே, இதுல வர வெறி வெள்ளாக்கா இது மட்டும் நல்லா சொல்லு.
விவரமாக நான் சொல்கிறேன்னா சொல்கிறத கேளு.
எவரவோ ஒரு வாட்டி சொன்னீங்கன்னா எங்களுக்கு புரியும்.
இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது.
எப்ப விட்டா பேய் மாறுது.
இதை விட முக்கியமானது குடிக்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை நீ இந்த செட்டப் கிழவி கூட போய் அங்கே வச்சு ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால தான் நீ வந்ததுக்கப்புறம் உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்து உன்னுடைய ஆடியோக்கள் ரிலீஸ் ஆச்சு, உன்னுடைய நடவடிக்கைகளில் வந்து நிறைய சேஞ்சஸ் இருந்துச்சு. ரெண்டாவது வந்து நீயா வாயை கொடுத்து தேவையில்லாமல் ஜெயிலுக்கு போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தயவுசெய்து யாரும் ஃபோன் பண்ணாதீங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது லைவில் வந்து தொந்தரவு பண்ணுறீங்கன்னா அப்போ வீடியோவிலையும் தொந்தரவு பண்ணுறீங்க. நான் சொல்ல வந்த கருத்தை சொல்லிடுறேன். அதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது சுத்தமாக போகணும். அப்படி போகாமல் அடங்கொக்கா ஸோ இருங்கப்பா ஒரு நிமிஷம், அப்படியே டூ not டிஸ்டர்பில் போட்டுக்கிறேன். எதுக்குடா இப்போ அடிக்கிறீங்க ஃபோனு? சுத்தபத்தமாக போகணும். இப்படி தான் சுத்தம் இல்லாமல் போய் அங்கே பிரச்சனையாகி போய் வந்து ஜெயிலுக்கு போனோம் வந்தோம். திருச்செந்தூர் முருகங்கிறவர் வந்து சாதாரணமாக ஆளு கிடையாது, சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். அப்படிங்கும்போது நம்ம எவ்வளோ சுத்தமாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நன்மை கிடைக்கும். நம்ம மனசு சுத்தமாக உடம்பு சுத்தமாக இருக்கிறதோட போகணும். அது இல்லாமல் போய் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை உருவாக்க வேணாம். நம்ம இந்த விட்ட குற்றாலம் வந்தோமா, குற்றாலம் வந்ததோடு குளிச்சுட்டு அப்படியே நேராக கிளம்பி ஊருக்கு போயிடுவோம். நாளைக்கு சனிக்கிழமை பிள்ளைகளை ரெடி பண்ணி ஞாயிற்றுக்கிழமை நான் அவங்களுக்கு என்னென்னமோ இந்த பாய், துணிமணி, தலாணி, ட்ரெஸ்ஸு, இன்னும் geometry box, school book, note எல்லாம் வாங்கணுமா. அதுக்கு பீஸு கட்டுறதுக்கும் போகணும். ஆக நம்ம ரெண்டு நாள் அங்கே போக வேண்டியது இருக்குது. நாளைக்கு இன்னைக்கு நைட்டு கிளம்புனா தான் நாளை காலைல மதுரை போயிட்டு நாளைக்கு எல்லா திங்ஸும் வாங்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை அவங்கள கிளப்பி போய் ஸ்கூலில் கூட கரெக்டாக இருக்குப்பான்னு சொல்லி நான் சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குது? இவ உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் இல்லை, திருச்செந்தூருக்கு கண்டிப்பாக போயே ஆகணும், நான் நேர்த்தி கடை வச்சுட்டேன், நேர்த்தி கடை வச்சா அதுக்காக அதுக்குன்னு சொல்லி ஆண்டவன் வந்து நம்மளுக்கு ஒரு நேரத்தை கொடுப்பான். இப்படி வந்து இதில் பூராமே துணிமணிகள் பூராமே அழுக்காக கிடக்கு. ஒன்று அழுக்கு ஒன்று, ரெண்டாவது வந்து அது சுத்தம் இல்லாமல் இருக்குது. ரெண்டாவது நீயும் வந்து ரெண்டு நாளாக வந்து நீ நானும் குற்றாலத்துக்கு வந்தோம், எங்கேயும் குளிக்க போகிறதுக்கு முடியலை. அதனால் வந்து நானாவது இந்த ரூமில் ரெண்டு நாள் குளிச்சுட்டேன். இந்த நேற்று காலையில் குளிச்சுட்டு தான் வீடியோ போட்டேன். இந்த இப்போ காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக தான். இவ தலைக்கே ஊற்றலைங்க. இவ கா நேற்றுலேருந்து பார்த்தா மூஞ்சியை கழுவுறா, மேலுக்கு ஊற்றுறா, அப்படியே வர்றா. ஒரு சுத்தபத்தமாக வெளியே போகணும் வரணும் அப்படின்னா தலைக்கு ஊற்றணும், அப்போ தான் வந்து அது கரெக்டாக வரும். த
ஐயா, காய்ச்சல் வந்து அப்படி கிடந்தேன். சரி குற்றாலம் போகணும், என் உடம்பு சரியில்லாத கூட நான் வந்திருக்கேன். மழை அடிச்சு ஊத்திக்கிட்டு இருக்கு.
சொல்லு.
மழையில நனைஞ்சு நனைஞ்சு வெளியே போய் இதோட நான் தலையில தண்ணியை ஊத்துறேன்னு வச்சுக்க, தண்ணி வந்து இங்கேயே படுக்க வேண்டியதான்.
சரி, அந்த அறிவு மயிர் இருந்தால் கிளம்பும் போதே வந்து நம்ம எங்கே வர்றோம்?
ம்.
குற்றாலத்துக்கு வர்றோம். குற்றாலத்துக்கு வந்து என்ன வந்து நம்ம என்ன கும்மி அடிக்கவா வர்றோம்? குளிக்க தானே வர்றோம். அப்போ காய்ச்சல் வந்து மூணு நாளில் சரியாக போயிருக்குன்னு சொல்லி உனக்கு தெரியுதுல, குளிக்க மாட்டேன்னு தெரியுதுல, அப்புறம் எதுக்கு வீம்பா அங்கேருந்து என்னை கூட்டு வந்த?
ம். இந்த கிளைமேட் என்ஜாய் பண்ண
கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுறதா இருந்தால் கொடைக்கானல் இருக்குது, ஊட்டி இருக்குது, கிளைமேட் என்ஜாய் அதான்.
இந்த மாதிரி எங்கேயா கிடைக்கும்?
எந்த மாதிரி?
மழையும் பெஞ்சு குளிரும் அடிச்சு அப்படி பார்க்க இயற்கையோட
ஏ மழை பெஞ்சு ரெண்டு நாள், நேற்று நைட்டு முந்தா நாள் நைட்டு ரெண்டு நாளாக குற்றாலமே கரண்ட் கிடையாது, பூரா க கிடையாது, இன்வெர்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. இதில் குற்றாலத்துக்கு வந்து ஏசி போட்டு ரூம் போடுவோன்னு சொன்ன மொத ஆள் நீ தான்.
இந்த மழையோட போச்சு.
மழை அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கு, அதில் ஏசி போட்டு ரூம் வேணும்னு கேட்டேன்.
ஆமா,
நான் தான் வேணாப்பா நார்மலில் போடுவோன்னே அவங்களும் சொல்லிட்டாங்க. கரண்ட் அப்பப்போ போகுது வருது, இன்வெர்டரில் தான் ஓடுது, ஏசியை யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டானுங்க. அதனால சாதா போட்டு கொடுத்தேன். குற்றாலத்துக்கு வந்து குளிக்க மாட்டோம்னு தெரிஞ்சு எதுக்கு நீ கிளம்புற? அப்படியே ஒரு ரெண்டு நாள் ஏன் அங்கே ஒரு நாள் அடக்கிட்டு இருக்க முடியலையா?
ஏன் குற்றாலத்துல குளிக்கிறேன்னா அப்புறம் அடுத்த சீசன் வந்து குளிக்கும்போது வேற எனக்கு மைண்ட் வந்து ரிலாக்ஸுக்காக நான் வந்தேன். இந்த மைண்ட் ரெண்டு நாளா ரிலாக்ஸ் ஆயிடுச்சு.
என்னதான் உனக்கு மைண்டு ரிலாக்ஸ் ஆக மாட்டேங்குது? எப்போ பார்த்தாலும் மைண்டு ரிலாக்ஸ் ஆகலை ரிலாக்ஸ் ஆகலைன்னா என்ன அர்த்தம்?
இதே நேரத்துக்கு வேற போயிட்டு ஒரு வாரமா இருந்தா கூட திருப்பி குடிச்சு வந்துருவேன் பாத்துக்க.
என்ன மயிருக்கு நல்லா வரல, என்னென்ன காசு என்ன எங்கள் அப்பா வீட்டு என்ன சொத்தை உனக்கு எழுதி கொடுக்கணுமா?
ஆஹ்
இல்லை கீழே கிடக்கா? இல்லை காசு எதுவும் ப பணம் எதுவும் மரத்தில் எதுவும் விளையுதா?
கடன் வாங்கி வருவோம், கடன் வாங்கி வருவோம்.
நான் உட்காந்து உட்காந்து ஒவ்வொருத்தனையும் என்னை மாமா புரோக்கர்னு கேவலப்பட்டு கேவலப்பட்டு சம்பாதிக்க, நீ வந்து ஊதாரித்தனமாக பூராத்தையும் செலவு பண்ணி இது எதுக்கு தேவையா?
ஆமா, உங்க மாமா எல்லாமே நான் மதிப்பு நான் கொடுக்குறாங்க.
நான் சொல்கிறத புரிஞ்சுக்க முத. நான் கிளம்பும் போதே என்ன சொன்னேன்? வேணாப்பா அங்கே மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கான், அருவியில் தடை போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி சொன்னேன்ல. வா ரெண்டு நாளில் அதெல்லாம் தடை நீக்கிடுவாங்கன்னு சொன்னேன். இந்த நீ வந்த நேரம் பீடை பிடிச்சவ உன்னால் அஞ்சு நாளாக தடை. வாழ்க்கையிலே அங்கே உள்ள வியாபாரிகள்லாம் சொல்கிறாங்க, குற்றாலத்தில் இது வரைக்கும் ரெண்டு நாள் மூணு நாள் தாங்க குளிக்க விடாம பண்ணுவாங்க. இந்த வட்டம் தான் எந்த கர்மம் முடிச்ச சனியை வந்துச்சுன்னு தெரியல, அஞ்சாறு நாளாக இப்போ தடையோ தடை, எங்களுக்கு வியாபாரம் பாதிப்பு எல்லாமே பாதிப்புன்னு சொல்லி பூரா புலம்புறாங்க. அதுக்கு காரணம் யாரு? நீ இந்த மண்ணில் கால் எடுத்து வச்சது தான்.
இப்ப நீ என்ன பக்கத்து வீட்டுல இருக்க?
நான் சுத்தமானவன். நான் ஒன்று சொல்கிறேன், திருச்செந்தூர் போன்
ஓ, உலகத்திலேயே சுத்தமானவன் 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 நீ ஒருத்தன் தான் சுத்தமானவன். நாங்களாம் ரொம்ப பேசவும் இல்லாம இருக்கிறவங்க.
அதை உலகத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேளு, அவங்க சொல்லுவாங்க.
ஆஹ் அப்ப சுத்தம் இல்லாம அங்க கூட போய் நட்டு படுக்க ஏன் என் பக்கத்துல எதுக்கு படுக்கிறேன்? உனக்கு ரெண்டு ரூம் தனியா என்னது?
படுக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தான். நீ உலக பேரழகி, பாக்தாத் பேரழகியில் உன் கிட்டக்க படுத்தா தான் எனக்கு தூக்கம் வரும், உன் மேலே காலை தூக்கி போட்டால் தான் எனக்கு ஏக்கம் வரும்.
ஆமா, அப்படியே இவன் பெரிய பேரழகன்.
ஆளும் மண்டையும் பாரு.
இல்ல இல்ல, இவனே பெரிய பேரழகனா?
தனியாக படுத்தா எனக்கு ஒரு மாதிரி ப ப பயமாக இருக்குங்கிறதுனால தான் உன் பக்கத்தில் படுக்கிறேன்.
இவ்வளவு பெரிய ரூம் கூட தனியா படுத்தா எதுக்கு பயம் வந்து?
இவ்வளோ பெரிய ரூமுக்குள்ளே தான் தனியாக படுக்கக்கூடாது. ஒரு நாலு பேர் இருக்கிறாங்கன்னா சரி பக்கத்தில் ரெண்டு ஜோடி இங்கிட்டு ரெண்டு ஜோடி இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. நீ இல்லாமல் நான் தனியாக ஒத்தையில இதுக்கு தான் உனக்கு ரெண்டு ரூம் கொடுத்தாங்களா? நீ ஒரு ரூமில் படுக்கிறதுக்கு, நான் ஒரு ரூமில் படுக்கிறதுக்கு. சரி படுக்கிறது ஒன்றா தான் படுக்கிறேன், அதுக்காக சும்மா சும்மா போட்டுக்கிட்டு இல்லை. நான் கேட்குறேன், நீ ரெஸ்ட் எடுக்க வந்தேன்னு சொல்லி தானே வந்த. என்னால் என் உடம்புக்கு முடிஞ்ச அளவு தான், என் சக்திக்கு தகுந்த மாதிரி தான் எதாக இருந்தாலுமே செயல்படும்.
ஏய், வாயை உடைக்க போறேன்,
ஆ இதை பற்றி பேசக்கூடாதும்ப. சரி விட்டுரு, பேசலை.
மரியாதை கெட்டு போயிடும்.
சரி விட்டுருன்ட்டேன்ல.
நீ பேசி வச்சுட்டே ஏற்கனவே அங்க போகிறேன். நல்லா நான் சொன்னா அசிங்கப்பட்டு போவாங்க. நீ என்னத்த வந்து குத்தாத்துல கிளி கிளி கிழிச்ச?
நான் ஒன்று
நல்லா குடிச்சோம், நல்லா சுத்தி பார்த்தோம், நல்லா ஜாலியா இந்த கிளைமேட்டை நான் அனுபவிச்சு படுத்திருக்கேன்.
நான் குத்தா
நீ இல்லைனாலும் என்னை விட்டுட்டு போனா கூட எனக்கு கவலை இல்லை.
கிளைமேட்டை மாத்திரம். சரி நான் ஒன்று சொல்கிறேன், நீ குளிச்சிருக்கீல, குடித்தவ நீ குளித்தாலும் சரி தான், நீ தலைக்கும் ஊற்ற மாட்ட. குளிக்காமல் இங்கேருந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னேன்ல.
நான் போ வரவே இல்லை.
கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேங்க, என் தலை மேலே சத்தியமாக, எங்கள் தாய் மேலே, என் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், என் பப்பு மேலே சத்தியமாக, நேற்று வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பிளானை போட்டு சொன்னதே நான் தான். காலையில் ஒரு ஓய்வு பெற்ற, இப்போ ஒரு காமன் நேரம் இருக்கும், ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறையில் இருக்கிற அரசு அதிகாரியாக ரிட்டையர் ஆனவர் எனக்கு ஃபோன் பண்ணார். சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாதீங்க சிக்கா, என்கிட்ட நிறையா தடவை பேசியிருக்கிறாரு, என்னுடைய நலம் விரும்பி. அவர் என்கிட்ட சொன்ன வார்த்தை, ரெண்டு மூணு தடவை ஃபோன் அடித்தா நான் எடுக்கலை போல், குளிச்சுக்கிட்டு இருந்தேன். வந்து ஃபோனை எடுத்து ஆன் ஆன் பண்ணி கேட்குறேன், இந்த மாதிரி வந்து நான் தான் பே பேசுகிறேங்க, காவல்துறையிலேருந்து ஓய்வு பெற்ற அதிகாரி பேசுகிறேன், இந்த மாதிரி சத்தியம் கடவுள் மேலே ஆணையா, நீங்கள் வந்து திருச்செந்தூர் போகிறத வந்து இப்போ போகாதீங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க. ஏன்னா திருச்செந்தூர் போகிறதா இருந்தால் சுத்தபத்தமாக போகணும், குறைஞ்சது பெண்கள் மூணு நாளாவது விரதம் இருக்கணும், சுத்தமாக இருந்தால் தான் சாமி வந்து ஏற்றுக்கிறோம், முருகன் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நீங்கள் இங்கே வந்து நீங்கள் ரூம் போட்டிருக்கீங்கன்னா இந்த பாருங்க மணி அடிக்குதா, கண்டிப்பான முறையில் நீங்கள் ஏதோ ட்ரிங்க்ஸ் பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதோ அசைவம் சாப்பிட்ருப்பீங்க, கண்டிப்பாக வேறு ஏதாவது நடந்திருக்கலாம், நடக்காமல் இருந்திருக்கலாம். இந்த சூழ்நிலையில் நீங்கள் இங்கேருந்து நேராக கிளம்பி போனீங்கன்னா வேறு ஏதாவது அசம்பாவிதம் நடக்கலாம், இல்லை முருகன் வந்து அதை ஏற்றுக்கிற மாட்டார் அப்படின்னு சொல்லி எனக்கு இப்போ கால் மணி நேரத்துக்கு முன்னால் ஃபோன் பண்ணி எனக்கு அவர் சொல்கிறார். அவர் என் மேலே வந்து உண்மையிலே வந்து அந்த இவங்க செட்டப் கிளவி பெட்ரோல் பிச்சை இருந்தப்ப இவங்களை கைது பண்ணி உள்ளே போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னவரும் அவர் தான். அவரும் அந்த செ செல்லில் இதில் லைவில் செல்ஃபோனில் அவர் ஓப்பன் ஸ்பீக்கரில் பேசினவர் தான். அவர் யாருங்கிறது பேர் சொல்ல விரும்பலை. ஆனால் இன்னைக்கு அவர் எனக்காக நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் அங்கே போவேணாம், ஊருக்கு போங்க, பிள்ளைகளெல்லாம் நம்ம ஸ்கூலில் போய் மொதல் அனுப்பி விட்டுட்டு ஒரு மூணு நாளாவது அந்த அம்மாவை விரதம் இருக்க சொல்லுங்கள், சூர்யாவை இருந்து அதுக்கப்புறமா போங்க, அப்போத்தான் உங்களுக்கு இன்னும் நிறைய செல்வம் செழிப்பையும் நல்ல ஒரு புத்தியவும் அவங்களுக்கும் நல்ல புத்தியை கொடுப்பாரு, உங்களுக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு, அவங்களுக்கும் காலகாலத்தில் ஒரு வீடு கட்டி அவங்களும் நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க. முருகன் எல்லாருலையும் கொடுப்பாரு. இப்போ போகாதீங்க, அப்படின்னு சொல்லி காலையிலேயே வந்து அவர் சொல்லிட்டார். ரிட்டையர் ஆன ஒரு ஆள் அரசு அதிகாரின்னா நீங்களே புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக அறுபது வயசுக்கு மேலே தான் இருக்கும் அவருக்கு. அப்படிங்கும்போது ஒரு பெரியவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும். நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி வேணாப்பா, இப்போ போவோம் மதுரைக்கு போவோம் அப்படின்னா, இல்லை நான் கிளம்புவோம் வா போவோம் அப்படிங்கிறான். இந்த கருத்துக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள் கமாண்டில்.
ஏய்
நியாயத்தை
நானே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன் நேற்றுல இருந்து.
நான் நேற்று போவேணான்னு சொன்னதுக்கப்புறம் தான் நீ வந்த.
ஆஹ்
இப்போ காலையிலேருந்து நீ மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
எதுக்கு மூஞ்சவா?
அப்புறம்
நான் அவங்கள விட்டுட்டு வந்துட்டோமே, பப்புவை கூட்டிட்டு வந்துருக்கலாமே, இவ்வளவு பெரிய வீடு ரூமு சும்மா கிடக்குதேன்னு அந்த நினைப்புல.
அந்த விஷயத்த சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கங்க. நான் நேற்று லைவில் என்ன ஒரு வார்த்தை சொன்னேன், என் குடும்பத்தோடு வந்தால் நல்லாயிருக்கும், இதே ரூமில் இந்த ரூமை வந்து நான் நோட் பண்ணி வச்சு நம்பரை வாங்கிட்டு அடுத்த தடவை என் குடும்பத்தோட ஃபேமிலியோட நான், என் பெரிய மையன், சின்ன மையன், பேரே எல்லாரும், சுமி எல்லாரும் சேர்ந்து தான் வர்றோம் அப்படின்னு சொல்லி உங்கள் லைவில் யதார்த்தமாக சொன்னேன். என் மனசில் உள்ள ஆசையை தான் நான் சொன்னேன். உடனே வந்து உட்காந்துக்கிட்டு, அப்போ நான் உனக்கு குடும்பம் இல்லையா, அப்போ இப்போவே நான் கால் டாக்ஸியை புக் பண்ணுறேன், கோகுலையும் திலீபாவையும் பப்புவையும் ஏற்றிக்கிட்டு ஈசையும் சேர்த்து அங்கேருந்து இங்கே வர சொல்கிறேன், இன்னொரு ரெண்டு நாளைக்கு ரூமை எக்ஸ்டெண்ட் பண்ணு, இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு நம்ம போவோம், இன்னொரு ரெண்டு நாள் சனி ஞாயிறு லீவு முடியறதோட இங்கேருந்து நேராக கிளம்பி தாராபுரத்துக்கு போவோங்கிறான். இவ என்னென்ன பிளான் போடுறா பாருங்களேன். இவ என்னை ஆட்டி வச்சு கூத்து பார்க்கறதுக்கு இவளை நான் ஏதாவது ஒன்று பண்ணிட்டு நான் பேசாமல் உள்ளே போய் இருந்துடலாமான்னு பார்க்குறேன். அந்த அளவுக்கு என்னை வந்து வெறுப்பு ஏத்துறா.
இந்த வீடியோ டவுன்லோட் போட்டுருக்காங்க.
தாராளமாக போடட்டும்.
என்ன நடந்தாலும் நீ தான் பொறுப்பு, நீயே வாக்கணும்.
ஆமாம், நான் சொன்னவொன்னே அப்படியே உன்னை அப்படியே போட்டு தள்ளிட்டு போய் ஜெயிலுக்குள்ளே போய் உட்கார போகிறேன். வாயை பாரு. அப்படி பார்த்தா நீ எத்தனை தடவை என்னைய பேசியிருக்க? என்னைக்காவது நான் அந்த மாதிரி நான் நினச்சிருக்கேனா? டவுன்லோடு போடுன்னு சொல்லியிருக்கேனா? ஒரு மனுஷன் ஆத்திரத்தில் பேசுறது தான். சும்மா இருக்கிறியா இல்லை அடிச்சு மூஞ்சி முறைலாம் உடைக்கவான்னு கேட்டால் உடச்சிருவேனா?
அதுதான் ஆத்திரம் உனக்கு எப்ப பார்த்தாலும் ஆத்திரம் வந்துட்டே இருக்குமா?
எப்போ பார்த்தாலும் என்னை அடிக்கிறது நீ தான்.
ஆஹ் விடிய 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 தூங்காம ஒருத்தி படுத்து கிடக்குறா, நீ விடுப்பு ஒன்பது மணிக்கு என்ன எழுப்பியா?
நீ அடிச்சுப்புட்டு அப்புறம் வந்துக்கிட்டு நீ தானே சொன்ன குழு குழுன்னு இருக்கு.
ஏன் தூங்குறவங்க வெளுப்பு எழுப்பக்கூடாது? அறிவு இல்லையா? நீனா உனக்கு ஆறு அறிவு இருக்கா, அஞ்சு அறிவு இருக்கா?
ஒம்பது மணி ஆச்சு, நீ தான் குப்புறப்படுத்து தூங்குனவன் நீ தான்.
எதுக்கு எழுப்புனா? யாருக்கு எழுப்புனா?
நீ மூன்றரை மணிக்கு தூங்குனங்கிறது எனக்கு தெரியுமா?
சரி நான் ஒன்பது மணிக்கு தூங்குறேன், நான் எதுக்கு எழுப்புறேன்? எதுக்கு எனக்கு சாதிக்க போறேன்? நீ சரி அவளோட தூங்கு, நைட் தூங்காம எனக்கு தெரியாதா?
ஏ ரூமுக்குள்ளேயே படுத்து எதுக்கடி பெட்டை தேய்ச்சிக்கிட்டு கிடக்குற? கிளம்பி வா. நேற்று ஐந்தருவி போனோம், மெயின் பால்ஸ் போனோம், எடுத்து வீடியோ போட்டியில. அதை மாதிரி விழாக்காவது போடு. வா போவோம், பழைய குற்றாலம் போவோம், ஆரியங்காவு போவோம், இல்லைன்னா இங்கிட்டு போவோம், குண்டாறு போவோம், ஏதாவது ஒரு பக்கம் போய் வீடியோ எடுத்து போடுறதுக்காக போவோம்.
ஆமா, முட்டு குடிக்கிறோம் சளி போறோம், சளி.
என்ன இவன் பெரிய பீடை பிடிச்ச இவளா இருக்கிறா? ஏங்க குளிக்கவும் மாட்டேங்கிறா, எங்கேயும் எந்திரிச்சு வானா வர மாட்டேங்கிறா. கேட்டால் நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
ஏய் குளிக்க மாட்டேங்கிற குளிக்க மாட்டேங்கிற தூக்கி போட்டு மூஞ்சில மிதிச்சு போடுவேன். அப்புறம் எனக்கு கடுப்பு வந்துடும் வாயில.
நீ குளிக்கலதான் அப்புறம் குளிக்காதவளை குளிக்காதவன் தான் சொல்ல முடியும்.
எனக்கா முடியாம இருக்கு, நான் தலை குளிக்க பயம். இப்ப கூட என்ன
முடியாமல் இருக்குன்னா எதுக்கு வர்ற? வர்றதுக்கு முன்னால் யோசிக்கணும்.
இங்க பாரு, நல்லா மழை பெய்யுது, கிளைமேட்டை நான் நியூஸ்ல பாத்துட்டு இருக்கேன்.
ஆ, உன்னைய விட நான் வயசில் மூத்தவன் தானே. அப்படி இருக்கும்போது நானே வந்து என் உடம்புக்கு போய் இந்த ஜில் தண்ணியில் ஊற்றி,
அதனாலதான் உன் ஊர்ல இருக்க மொத்த வியாதி உன் உடம்புக்குள்ள இருக்கு.
ஆ இங்கே பாரு,
ஆஹ் போய் தொலை, வேற ஏதாவது சொல்லி புரியாப்பா. ஒரு மனுஷனுக்கு வியாதி இருக்கலாம், ஒண்ணு இருக்கலாம், ரெண்டு இருக்கலாம், ஆனா உடம்பு பூராம
வியாதின்னு தெரிஞ்சு தானே வந்த.
நைட்டு பூரா நெஞ்ச கறிக்குது, கரைக்குதுன்னு சொல்லி கிள்ளி சொல்ல குடிக்கிற, ஈனோவை குடிக்கிற, அந்த ஏப்ப மாத்திரையை திங்கிற, எப்படி திம்ப ஒரு மனுஷன்?
ஏ அந்த கடையில் வாங்கின பிரியாணி எனக்கு சேரலை, அதனால அப்படி விடு.
பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அப்படிதான் நசுக்கி நசுக்கி விட்டு திருப்பி வாழைப்பழத்தை எடுத்து கொடுத்து போங்கிட்டு.
ஏ வாயை மூடு, தேவையில்லாமல் என்னை இது பண்ணக்கூடாது.
நீ மட்டும் நீ மட்டும் குளிக்கிற குளிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏன் உனக்கு எதுவுமே வராதா?
அப்ப நீ மட்டும் நைட் என்ன பண்ண? நசுக்கி நசுக்கி விட்டு எனக்கு தூக்கம் ஓட்டியா?
ஐயா சீ போ முத, அசிங்க அசிங்கமாக பேசிக்கிட்டு காலங்காத்தால மெண்டல் மாதிரி.
போங்க.
இல்லை உடம்புன்னு இருந்தால் வாயு இருக்கத்தான் செய்யும், இயற்கை உபாதைன்னு வரத்தான் செய்யும்.
ஏன் ரொம்ப யோசிச்சு எது எது இயற்கை உபாதை?
உனக்கு எதுவுமே வராதா?
என்ன இயற்கை உபாதை?
அப்போ நீ ஏன் கக்குஸ்க்கு போகிற? அதுவும் போகாத, அடக்கி வச்சுக்க.
அது இயற்கையா வர்றது.
இயற்கையாக தான் இதுவும் வரும், இயற்கையாக தான் எல்லாமே வரும்.
நசுக்கி விடுறவன் அவன். எது நசுக்கி விடுறது இயற்கையா?
நீ கிளம்பு முத, சும்மா தேவையில்லாம பக்கத்தில் இருந்துக்கிட்டு வந்துக்கிட்டு என் பேரை கெடுக்கக்கூடாது, இமேஜை கெடுக்கக்கூடாது, மெண்டலு.
ஆஹ் ஆமா, அது ஒரு பெரிய பட்டை வாங்கி அப்படியே மாட்டி வச்சுக்கிற ஒரு பேர.
ஏ போப்பா, சும்மா போட்டுக்கிட்டு பேசுறது தான் பேசணும், அசிங்கம் பிடிச்ச மாதிரிலாம் பேசக்கூடாது. பெரிய இவளுக்கு எதுவுமே வராது போல வாழ்க்கையில். நான் என்ன கேட்குறேன், ஒரே வார்த்தை, ஒரு இடத்துக்கு வந்தோமா, வந்த இடத்துக்கு பார்த்தோம், இந்த அனுபவிச்சாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஊரை பக்கம் போனோமா அடுத்த வேலையை பார்க்கணும். திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் சுத்தபத்தமாக இருந்தால் கிளம்பு, இல்லைன்னா கிளம்பாத. நான் உன்னை கூட்டு போக தயாராக இல்லை. அதே மாதிரி என் குடும்பத்தோடு நான் குற்றாலத்துக்கு வர்றது உறுதி உறுதி உறுதி. ஏற்கனவே குற்றாலத்துக்கு என் குடும்பத்தோடு வந்தவன் தான் நான். திருப்பி என் குடும்பத்தை கூட்டு வர்றதுக்கு எனக்கு தயக்கம் கிடையாது. நான் போவேன். இந்த இந்த குற்றால டூர் முடிஞ்சு பசங்களை போய் ஸ்கூலில் விட்ட உடனே நேராக வீட்டுக்கு தான் போவேன். திங்கக்கிழமை சுமிக்கிட்ட போய் பேச போகிறேன். உனக்கும் எனக்கும் பிரச்சனைனா அதை தனிப்பட்ட முறையில் வச்சுக்க.
தெளிவா சொல்லிக்கிறேன், பப்பு எங்க கொண்டு போய் சேஃப்டியா வரணுமோ விட்டுட்டு நீ கிளம்பி எங்க வேணா போய்க்கலாம்.
பப்புவை கொண்டு போய் விடுறது நான் பார்த்துக்கிறேன். நான் உனக்கு என்ன வலிக்குது இப்போ?
ஆஹ் இப்ப பப்பை பாத்துக்கிறதுக்காக நான் ஆளை கொடுத்துருக்குறேன்.
யாரு பப்புவை பார்த்துக்கிறது என்ன? நான் என்ன சுமி வீட்டில் விட்டுட்டு வந்தேன்? எங்கே விட்டுட்டு வந்தேன் நான்?
அதுதான் சொன்னேன், நாளைக்கு உன் குடும்பமா நீ வந்தாலே பப்பு வந்து நான் பாத்துக்க மாட்டேன், நீ எங்க வேணா பாதுகாப்பா விட்டுட்டு போ.
பப்புவை பார்த்துக்கிறது நீ தான் பார்த்துக்கிறணும். இப்போ இவ என்ன சொல்ல வர்றாங்கிறன்னா, இவ என்ன பாயிண்ட்டுக்கு வர்றான் நான் சொல்லவ?
என்னைக்கு என்ன என்னைக்கு?
இப்போ நம்ம குற்றாலம் போகிறதுக்கு பப்புவை விட்டுருந்தா நீ நானும் கோகுலு திலீப்பா நாலு பேர் வந்திருப்போம்ல. இப்போ அவ வேணும்னே சதி பண்ணி, அது போய் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா சொல்ற, எனக்கு யார் எதிரியோ, யாருக்கு இவளுக்கு இவளுக்கு ஒரு முக்கியமான எதிரி ஒரு ஆள் இருக்காங்க. அது யாரு? மூக்கு பொடிங்கிறது உங்களுக்கே தெரியும். நேற்று ரெண்டு பேரும் சேர்ந்து, யாரு சுமியும் பேரையே சொல்றேன், சுமியும் சத்யாவும் சேர்ந்து ரெண்டு பேரும், சாரிம்மா உன்னை மூக்கு பொடின்னு சொன்னதுக்கு நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன், இனிமேல் உன்னை நான் அப்படி சொல்ல மாட்டேன், சத்யானே உன்னை பேர் சொல்லியே சொல்றேன், ஓகேவா? சத்யாவும் சுமியும் சேர்ந்து நேற்று ஷாப்பிங் போயிருக்காங்க போல. ஷாப்பிங் போய் சுமி ஏதோ வந்து சத்யாவுக்கு ஏதோ சேலை ஏதோ ஏதோ எடுத்து கொடுத்துருக்கு. திருப்பி பதிலுக்கு வந்து சத்யா வீடியோ போட்டு அதில் வந்து சுமியை பெருமையாக பேசியிருக்கு. சுமியோட முடி அடர்த்தியாக இருக்குது, நல்லா கலராக இருக்கா, ஒரிஜினல் கலரு, நாங்கள் ரெண்டு பேருமே, இது என்னதான் ஒளிப்பேர் கிரீம் போட்டாலும் அது க கருவண்டு கருவண்டு தான், கட்டக்கருப்பி கட்டக்கருப்பி தான் சொல்லி சொல்லிட்டாலாம். உடனே வந்து உட்காந்துக்கிட்டு இப்பயே வா கிளம்பு, நம்ம திருச்செந்தூருக்கு போகிறோமோ போகலையோ அது ரெண்டாவது விஷயம், நேராக மதுரையில் போய் அந்த எஃப்ஐஆர் போட்டதை இன்னும் வந்து ஸ்ட்ராங் பண்ணுவோம், என்னைய பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியும் திருப்பி திருப்பி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் நான் சொல்கிறேன் அது அவங்க இஷ்டம். சுமி வந்து சத்யாவுக்கு சேலை வாங்கி கொடுக்குது, இல்லை வந்து பாவாடை வாங்கி கொடுக்குது, ஜாக்கெட்டு வாங்கி கொடுக்குது, இல்லை வந்து துணிமணி எது வேணாலும் எடுத்து கொடுக்குது. அது அவங்க விருப்பம். அவகிட்ட காசு இருக்குது, அவள் எடுத்து கொடுக்குறா. இதில் உனக்கே வந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சா உனக்கு என்ன? நீ எதுக்கு அவங்கள பற்றி பேசுகிற? அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போடுறாங்க, கமெண்ட் பூரா அதில் வந்து நல்ல நல்ல கமெண்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அது அவங்க விருப்பம். இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது. நான் போய் இதுக்காக சுமியை வந்து இவ சொல்கிறா, உன் பொண்டாட்டி தானே, உன் பொண்டாட்டியுடைய லட்சணத்தை பாரு, லட்சணத்தை பாருன்னு நேற்று நைட்டு மூன்றரை மணி வரைக்கும் தூங்காததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதுதான். உக்காந்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் எப்படி இது பண்ணுறது, நீ போய் உன் பொண்டாட்டியை கண் கண்டி, உன் பொண்டாட்டியை போய் உன் இவன்ட்ட அச்சார்ட்ட பெ பெரியவன்ட்ட சொல்லி இந்த மாதிரி பாரு, அவ கூட சேர விடாத, அதே மாதிரி அவ கூட வந்து ஆடியோக்கள் பேச விட்டுறாத, அவள் ஒரு பெரிய அவ அவள் தேவையில்லாமல் என்னை எப்படி ஆடியோ எடுத்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சொல்லி பேசி பேரம் பேசுகிற மாதிரி ஆடியோ எடுத்தாலும் அதை மாதிரி சுமிக்கும் எடுத்துருவா அப்படின்னு சொல்லி சுமி மேலே அக்கறை உள்ள மாதிரி இவன் நடிக்கிறான். நான் என்ன சொல்கிறேன், சுமி அவங்களும் சேர்ந்து போனால் நாளைக்கு ஆடியோ கொடுத்தா சுமி போக போகுது, நாளைக்கு அதோடைய பலனை அனுபவிக்க போகிறது சுமி. அதை பற்றி நீ ஏன் கவலைப்படுற? உனக்கே இவ்வளவு அக்கறை? இதில் என்னன்னா அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்துட்டாங்களாம், திருப்பி ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியாக வீடியோ போடுறாங்களாம். அதை பற்றி கேட்கறதுக்கு எனக்கு உரிமை கிடையாது, உனக்கும் கிடையாது. யாரோட யார் கூட்டணி சேருவாங்க, யார் யார் திடீர்னு ஃப்ரெண்ட் ஆவாங்க, திடீர்னு யார் எதிரி ஆவாங்கிறது நம்ம கையில் கிடையாது. அது அவங்க விருப்பம். இதுக்கு நான் போய் இதுக்கு நான் புனையாக முடியுமா? எங்கேயோ போகிற ஏதோ ஒரு சொல்லுவாங்கள்ல, என் மேலே வந்து ஏற ஆத்தாம்பாங்கல்ல, அந்த கதையை இதுவை எங்கேயோ ஒரு விஷயம் நடந்தால் அவங்க எடுத்து வீடியோ போடுறத பார்த்துட்டு இவை ஏன் இடிச்சுக்கிட்டு சாகணும்? மூன்றரை மணி வரைக்கும் தூக்காமல் முழிச்சிருந்ததுக்கு காரணம் அதுதான். ஆக மன உளைச்சலை வந்து உருவாக்கிக்கிறது நீ தான். நான் என்ன சொன்னேன் கிளம்பி வரும்போதே, எப்பா ரெண்டு பேருமே வீடியோ கூட எடுக்க வேணாம், பேசாமல் ரெண்டு பேர் செல்லையுமே சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டுருவோம், நிம்மதியாக வா, ரவுண்ட் அடிப்போம், ஏதாவது சாப்பிடுவோம், இல்லை எடுத்துகிட்டு வர்றேன், இந்த வாடகை பாத்திர கடையில் அந்த பக்கத்தில் இருக்குது, கீழே தடிக்கி விழுந்தா கடை வாங்கிட்டு வருவோம், மீனுக்குன்னு ஏதாவது வாங்கிட்டு வரேன், சமைச்சு கூட கொடுப்பா. நேற்று கடவுளறிய சொல்கிறேங்க, பொய் கிடையாது. நேற்று போய் அந்த அந்த ரகுமத்து புரோட்டா கடைங்கிற கடையில் போய் பிரியாணியை வாங்கி அந்த இது என்னது காடை அப்புறம் என்ன என்னென்னமோ வாங்கி தின்னேன். சத்தியமாக சொல்கிறேன், மூணு நாளாக எனக்கு வந்து பிரச்சனையே இல்லாமல் போன வாரம் பூரா அந்த ஏப்பம் வராமல் நேற்று நைட்டு பத்து மணி லைவுக்கு நான் ஏன் வரலங்கிற காரணம் இதுதான். குரான் மேலானே அதான் உண்மை. மூணு நைட்டு பூரா ஏப்பங்க, பார்த்தா ஏவு ஏவு ஏவுன்னு வந்து நெஞ்ச கரிச்சு ஏப்பம். ஈனோ வந்து அவளே சொன்னான்ல, ஈனோ கலந்து கொடுத்தா ஜெலிசிஸ் குடித்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து அல்சர் மாத்திரை மெர்சிமா சொல்லி ஒரு பிரபலமான டாக்டர் எழுதி கொடுத்த மாத்திரை, அந்த மாத்திரையை எடுத்து நைட்டு போட்டேன். எது போட்டாலும் ஏப்பம் வர்றது நிற்கலை. லைவ்ல உட்காந்துட்டு ஏப்பம் விட்டா என்ன ஆகும்? இது எதனால தெரியுமா? ஒரு வாரம் ஒழுங்கா நான் குடிக்காம சும்மா இருந்தேன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் இப்போ ரெண்டு நாளாக தொடர்ந்து முந்தா நாள் நைட்டு குடிச்சிருக்கு, நேற்று மதியம் குடிச்சிருக்கு, குடிச்சிட்டு தான் அந்த சிக்கனு எல்லாத்தையும் தின்னேன். சி தின்னது எனக்கு நெஞ்ச கரிச்சுக்கிட்டு ஏப்பமாக வந்துருச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது? குடித்தா என் உடம்பு ஏற்றுக்கிறலன்னு தெரியுது, கல்லீரல் வீக்காக இருக்குன்னு தெரியுது, வயிற்றுல அல்சர் வந்து புண்ணாகி போய் குடலில் ஓட்ட உழுக போகுதுன்னு தெரியுது. இவ்வளோ உடம்புல பஞ்சாயத்தை வச்சுக்கிட்டு நீ குடிப்ப, உன் உடம்புக்கு ஒன்றுமே செய்யாது. கேட்டால் நான் பதினேழு வருஷமாக பதினெட்டு வருஷமாக குடிக்கிறேங்கிற. நீயும் நானும் ஒன்றா? உனக்கு உடம்புல எந்த வியாதியும் கிடையாது. எனக்கு ஊரில் இருக்கிற எல்லா வியாதியும் இருக்குது. ஆ என்ன உன்னைய பற்றி தான் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஆ இல்லை, நான் என்ன சொல்கிறேன், உடம்புல இருக்கிற எல்லா வியாதியும் எனக்கு இருக்குது. ஓ உடம்பு என் உடம்பு ஒன்றாயிருமா? எதுக்கு இது தேவையில்லாத வேலை? குடிச்சு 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 உடம்பை கெடுத்து நீ என்ன ரெஸ்ட் எடுக்க வந்தால் ரெஸ்ட்டு மாத்திரம் எடுக்கணும். யார் ரெஸ்ட் எடுக்கிறா?
ஐயோ, குற்றாலத்துக்கு வந்தாலே நல்லா குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுக்கலாம். அப்புறம் குற்றாலம் வந்து குடிச்சிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு கேட்கறேன். ஒரு நாள் சரி, நான் உன்னை நாக்கா புடுங்குற மாதிரி கேட்கிறேன். உன்னை பாரு கூட கம்பெனி கொடுத்து உன்னை என்னைக்காவது நான் கொடுத்துக்கிறேன். நீ தான் முந்திரி போடுற மாதிரி நானு நானு நானும் சொல்லி நீ வந்து உட்காருங்க.
இதுக்கு நான் ஒரு விளக்கம் சொல்லிடுறேன், நல்லா கேட்டுக்கங்க. குடிக்கிறவ இவன் மாத்திரம் குடிக்கிறான்னு வைங்களேன், இவன் குடிச்சிட்டு ஒரு நீங்களே நல்லா பாருங்க, குடிக்கிறவங்க குடிக்காதவங்க கூட போய் நீங்கள் ச இது விளக்கமாக சொல்லிடுறேன், நல்லா கேட்டுக்கங்க.
ம். நல்லா பாரு.
ஒருத்தன் குடிச்சுக்கிட்டு இருக்கான், கூட ஒருத்தன் குடிக்காதவன் இருந்தான்னு வைங்களேன், குடிக்கிறவன் பண்ற அலிம்பை வந்து பார்க்க முடியுமா? போட்டு அவனை பா பாடா படுத்தி குரங்காட்ட ஆட்டி ரெண்டு பேரும் குடிச்சிருந்தா நீயும் ஏதாவது ஒன்று போதையில் பேசுவேன், நானும் ஏதாவது ஒன்று பேசுவேன், பேச்சுக்கு பேச்சு சரியா போயிடும். இதே நான் குடிக்காம நீ மாத்திரம் குடிச்சிட்டு எத்தனை நாள் தெரியுமா நீ என்னைய போட்டு பெணாத்தி இருக்க? பெணாத்துனா இவ குடிச்சிட்டா உடனே என் குடும்ப கதையை பேசுவா. நான் குடிக்காம இருக்கும்போது எனக்கு டென்ஷன் ஆகும், திருப்பி ஏதாவது சண்டை வரும். குடிச்சா ரெண்டு பேரும் குடிக்கணும், இல்லையா ரெண்டு பேருமே குடிக்க கூடாது. ஒரு ஆள் குடிச்சிட்டு ஒரு ஆள் குடிக்கலைன்னா குடிச்சவங்க பேசுறத பக்கத்துல உட்காந்துக்கிட்டு காது கொண்டு கேட்க முடியாது. அது எனக்கு தெரியும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நீ குடிச்சா எப்படி பேசுவேன்னு எனக்கு தெரியாதா? பொம்பளை மாதிரி அவ பேசுவா, பொறுக்கி மாதிரி பேசுவா. இவ பேசுற பேச்சு ஒன்று ஒன்றும் என்னை தேவையில்லாம இவ எப்போ எங்க போவா தெரியுமா? என் குடும்ப டாபிக்கு போயிடுவா. சுமியை பத்தி ஆரம்பிப்பா. நேற்று இவ்வளோத்துக்கும் இந்த சத்யா விஷயம், சத்யாவும் அவ ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்காங்களா, இவ சரக்கு போட்டதுக்கு அதுக்கு என்னைய போட்டு பாடா படுத்தி எடுப்பா. இது என்ன ட்ரெஸ், இது எங்கே போய் எடுத்தத? Model dress. ஆ இது இந்த சோளக்காட்டு, இங்கே வா ஒரு நிமிஷம், இங்கே வாங்களேன் நண்பர்களே, இதை மாத்திரம் பாருங்களேன். சோளக்காட்டில் இந்த பொம்மைக்கு இந்த இதில் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க தெரியுமா, வயக்காட்டில் ஒரு திஷ்டி பொம்மை
அதெல்லாம் என்ன தெரியும்? நான் வந்து அந்த நாலு அந்த சட்டை, அந்த நாலு பேண்ட் ட்ராக் பண்ணி
ட்ரெஸ் எடுத்திருக்கா பாருங்க. இங்கே பாருங்க, இதுக்கு பேர் ட்ரெஸ்ஸாங்க. சோளக்காட்டு பொம்மை அதை விட கேவலமாக இருக்கு, அது கூட கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஏதாவது என்ன மாடலிங்க கத்துக்க.
ஆ நான் ஏன் ட்ரெஸ்ஸை பாரு.
இருபது நிமிஷம் தாண்டி போய்கிட்டு இருக்கு.
ஐயா சரி ரைட்டு ஓகே நட்புகளை, என்னைய பேச சொன்னால் நான் ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டு இருப்பேன். வே இந்த சைடில் வேறு இவ்வளோ காட்டுறேன்னு சொல்லி டைல்ஸை காட்டிவிட்டேன். சரி பார்ப்போம் இன்னைக்காவது கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லி. கண்டுபிடிச்சா சாயங்காலமே ரூமை காலி பண்ணுறோம், இல்லைன்னா கண்டினியூ பண்ணுறோம். ஓகேவா? Bye, take care.